வணக்கம் கன்னி ராசி நேயர்களே, உங்கள் பணம் தேவை அளவுக்கு இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் இல்லை. முயற்சிகள் எதுவும் புதிதாக மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, செய்யவும் வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். உறவினர்களும் நண்பர்களுடன் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்கள். திருமண முயற்சிகள் எதுவும் இந்த வாரத்தின் பிற்பகுதியில் எடுத்துக்கொள்ளுங்கள். அலுவலகத்திலே வேலை சுமை அதிகரிக்கும். தேவையில்லாம மற்றொரு விஷயத்துல தலையிடாம இருப்பது நல்லது. வியாபாரத்திலே இருக்கும் விற்பனை லாபம் சுமாராகத்தான் இருக்கும். கடன் கொடுப்பதையோ இல்லை வாங்குவதையோ முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். வியாபாரிகளுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்றே சிரமமான வாரம் என்றே சொல்லலாம். பொறுமை முக்கியம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மற்றவரை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க வளத்துடன்.